Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அம்மா, அண்ணி, அத்தை, மாமியார், வில்லி என்று எந்த வேடம் கொடுத்தாலும் பீத்து உதிரி தள்ளிவிடுவார் கீதா கைலாசம். மறைந்த இயக்குனர் சிகரம் கே. பாலச்சந்திரனின் மருமகள் இவர். கீதா கைலாசத்தை மைய பாத்திரமாக வைத்து எடுக்கப்பட்டிருக்கும் அங்கம்மாள் டிசம்பர் 5இல் வெளியாகும் படத்தை பார்த்தோம். படம் எப்படி இருக்கு? விமர்சனத்தை இப்போ பார்க்கலாம். எழுத்தாளர் பெருமாள் முருகன் எழுதிய கோடி துணி என்ற சிறுகதையை மையமாக கொண்டு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஸ்டோன் பெஞ்ச் பிலிம்ஸ் பிரசன்ட் செய்யும் இப்படத்தை என்ஜாய் பிலிம்ஸ் மற்றும் ப்ரோ மூவி ஸ்டேஷன் சார்பில் கார்த்திகேயன் எஸ், ஃப்ரோஸ் ரஹீம், அஞ்சாய் சாமுவேல் ஆகியோர் இணைந்து தயாரித்திருக்கின்றனர். பிபின் ராதாகிருஷ்ணன் படத்தை இயக்கியிருக்கிறார். பட தயாரிப்பாளர்களில் ஒருவரான அஞ்சாய் சாமுவேல் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். கேரளாவை சேர்ந்த முகமது மஹபூப் மன்சூர் படத்துக்கு இசையமைத்திருக்கிறார். அங்கம்மாள் படத்தின் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி அருகே உள்ள ஒரு குக்கிராமத்தில் வசிக்கும் விதவை பெண்மணி அங்கம்மாள். இந்த கேரக்டரில் கீதா கைலாசம் நடித்திருக்கிறார். ரவிக்கை அணியும் பழக்கம் இல்லாதவர். அடிக்கடி சுருட்டு புகைக்கும் ரொம்பவும் பிடிவாத குணமும் கொண்டவர். கிராமத்து வீடு அது. அவருக்கு 2 மகன்கள். மூத்த மகன் பரணி திருமணமாகி அவருடைய மனைவி 10 வயது பெண் குழந்தையுடன் அங்கேயே வசிக்கிறார். எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளும் குணம் கிடையாது அங்கம்மாளுக்கு. பரணி அந்த ஊரிலேயே விவசாயம் பார்க்கிறார். மூட் அவுட் ஆனால் ஊரின் தனிமையான ஒரு பகுதிக்கு போய் நாதஸ்வரத்தை எடுத்து போய் வாசிப்பார். இல்லையென்றால் சாராயம் குடிப்பார். இளைய மகன் சரண் சிட்டியில் மெடிக்கல் படிக்கிறார். அங்கு சந்திக்கும் பெண்ணை காதலிக்கிறான். அவளோ ரொம்பவும் வசதியானவள். அவளுடைய அப்பா தியேட்டர் மில் அதிபர். அவரும் சரணை மாப்பிள்ளையாக ஏற்றுக்கொள்ள சம்மதித்து மகள் காதலுக்காக திருமணம் செய்ய சம்மதிக்கிறார். ஊருக்கு வந்து பெண் வீட்டார் தனது வீட்டில் அம்மா மற்றும் உறவினர்களை சந்திக்கும் போது ஜாக்கெட் போடாத அம்மாவை பார்த்து தங்களை குறைவாக மதிப்பிடக்கூடாது என நினைக்கிறான் சரண். கோபக்கார அம்மாவிடம் தானும் அண்ணி மூலமும் ஊர் பெரியவர் மூலமும் சொல்கிறார். அங்கம்மாள் பையன் காதலுக்காக ஜாக்கெட் அணிந்தாரா இல்லையா என்பதுதான் முழு படமும். இறுதியில் என்னதான் ஆகிறது என்பது சஸ்பென்ஸ். அளவான கேரக்டர்ஸ், பேசும் ஒவ்வொரு வசனமும் கவனிக்க வைக்கிறது. கீதா கைலாசம் இந்த கேரக்டரில் நடித்ததன் மூலம் முக்கியமான ஒரு இடத்திற்கு வந்துள்ளார். பரணி, சரண், பரணியின் மனைவியாக வரும் தென்றல் ரகுநாதன் மற்றும் அங்கம்மாள் அவர் வயதை ஒத்த கிராமத்து பெருசுகள் வரை அசத்துகின்றனர் நடிப்பில். கிராமத்து கதைக்கு ஏற்ற அதே சமயம் மூடுக்கு தகுந்த இசை. சமீபத்தில் பார்த்ததில் நல்ல ஒரு கதையை சினிமாவுக்காக அதன் கரு சிதைக்காமல் நேர்த்தியாக எடுக்கப்பட்டிருக்கும் படம் அங்கம்மாள். நன்றி, வணக்கம்.